சார் ரேஞ்சர்னா எங்களுக்கு வந்து பிஸ்டல் கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
ஸோ நைட்டு நாங்கள் காட்டுக்குள்ளே போகிற போது எங்களோட தற்காப்புக்காக கண்டிப்பாக பிஸ்டல் வந்து நிச் நிச்சயம் எடுத்திருப்போம்.
ம்.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா பம்ப் ஆக்ஷன் கன்னு கண்டிப்பாக வச்சுருப்போம் நாங்கள்.
ஓ! ஆ.
அது எல்லாத்துக்குமே வெப்பன் இருக்குது.
ம்.
ஸோ தேவைப்பட்ட போது அந்தந்த கார்டு வராங்கன்னா அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக ஒரு வெப்பன் இருக்கும்.
ஓ! ஆ.
இப்போ அவருக்கு வந்து பம்ப் ஆக்ஷன் கன் கொடுத்துருக்கோம், அதனால் அவர் எடுத்துக்குவார். இந்த பம்ப் ஆக்ஷன் கன் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு எலிஃபென்ட் ஏதாவது வந்துச்சுன்னா கூட வந்து எங்களுக்கு பாதுகாப்புக்காக நாங்கள் யூஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி நேரத்தில்.
ம். ம். ஓ!
அதுபோல் எல்லாத்துக்குமே டார்ச் லைட் நிச்சயமாக கம்பல்சரி வச்சுருப்பாங்க.
ம், ம்.
ஏன்னா இரவு நேரத்தில் அவங்களுடைய பாதுகாப்புக்காக எங்களுக்கு வேணும்.
ம்.
ஸோ then walkie talkie வந்து இருக்குது.
ஓ!
ஸோ வாக்கி டாக்கி வந்து all over Sathyamangalam tiger reserve ஃபுல்லாமே கவர் ஆகும்.
ம். ம்.
ஸோ ஒரு கம்யூனிகேஷன் ஏதாவது இது வந்துன்னா வாக்கி டாக்கியில் எங்களுக்கு கம்யூனிகேஷன் வரும்.
ம்.
பேஸ் ஸ்டேஷன்ஸ் வந்து அங்கங்கே வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸோ அதே போல் எங்களுடைய ஆன்டி போச்சிங் கேம்ப்லேயும் அந்த வாக்கி டாக்கியோடைய இதெல்லாம் இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால் கம்யூனிகேஷன் உள்ளுக்குள்ள எங்களுக்கு டவர் கிடைக்கலனா வாக்கி டாக்கி யூஸ் பண்ணிக்குவோம்.
ஓகே.
ஸோ இதுதான்.
அ டெய்லியும் எத்தனை மணிக்கு சார் கரெக்ட்டா ஆரம்பிப்பீங்க இரவு ரோந்து பணி அப்படிங்கிறது?
மேக்ஸிமம் என்றைக்குமே ஷெட்யூல் பண்ணி நாங்கள் நைட் பெட்ரோலிங் போகவே மாட்டோம்.
ஆ.
ஏன்னா வந்து மேக்ஸிமம் மக்களுக்கு தெரிஞ்சிடலாம்.
ம்.
அதனால் ஒரு நான் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி போகிறேன்னா ஒரு ஆஃப் ஹவருக்கு முன்னாடி சொல்லிடுவேன், இந்த டைமில் போகிறேங்க, எங்கே போகிறேன்லாம் சொல்ல மாட்டேன்.
ம், ம். ம், ம்.
நீங்கள் வந்து அசம்பிள் ஆகுன்னு மட்டும் தான் சொல்லுவேன்.
ஓஹோ!
என் டிரைவர் கூட தெரியாது நான் எங்கே போகிறேன்னு.
ம். ம், ம்.
ஸோ நான் போகிற போது லெஃப்ட் ரைட் சொல்கிற போது அவங்க போவாங்க, அவ்வளோதான்.
ஓகே, ஓகே.
ஸோ ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக யார்கிட்டையும் முன்னாடி சொல்லணும்னா மட்டும் அங்கே சொல்லுவேனே தவிர மற்ற யார்கிட்டையும் சொல்ல மாட்டோம்.
ம். Okay sir. Sir, நிறைய சத்தியமங்கலம் இந்த தாளவாடியை பத்தி செய்திகள்ல வரப்ப வாகனத்தை வழிமறித்து நின்ற காட்டு யானைகள், இல்ல புலியோ சிறுத்தையோ அப்படின்னு பார்க்க முடியுது.
ம்.
இப்ப ரேஞ்சர் வர இந்த வாகனத்துக்கும் அது மாதிரி வாய்ப்பு இருக்குமா வழிமறித்து நிக்கிறது மாதிரிலாம் சார்?
ஏன்னா வாய்ப்பு கொஞ்சம் குறைவுன்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக அந்த தாளவாடி ஏரியாலே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக உங்களுக்கு கரும்பு பயிர் வந்து விவசாயிகள் பயிரிடுறாங்க.
ம். ஆ, ஆ.
அது வந்து மேக்சிமம் கீழே சத்தியமங்கலத்தில் இருக்கிற பண்ணாரியம்மன் சுகர்ஸ்க்கு போகுது.
ம்.
அதனால பண்ணாரியம்மன் சுகர்ஸ்க்கு போறதுனால அந்த கரும்பு லாரிகளை வந்து யானைகள் வந்து மிக அழகாக தெளிவாக இனம் கண்டுகொள்ளும்.
ம், ம்.
அதை பார்த்த உடனே அது எங்க இருந்தாலுமே டக்குன்னு அந்த ஒரு ஈவினிங் நாலு மணிலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ள அந்த லாரியெல்லாம் பாஸ் ஆகுறதுனால அந்த டைம்ல மேக்சிமம் சில யானைகள் தான், எல்லாத்தையும் சொல்ல முடியாது, வெரி பர்டிகுலரா சில யானைகள் வந்து ரோட்ல நின்றுட்டு அந்த கரும்புக்காக நிற்கும்.
ம். ஆ, ஆ. ம். ஓ! ஆ.
அப்போ வந்து அவங்க பிளாக் பண்ணி தேவையான கரும்பு எடுத்துக்குவாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் தான் யானை வழி லாரிகளே போக முடியும்னு வச்சுங்களேன்.
ஓ! ஆ.
ஆமா. ஸோ நைட் டைம்ல இந்த மாதிரி டைம்ல வந்து எப்போ பிரச்சனைனா நம்ம திம்பம்ல இருந்து வர்ற பொழுது மைசூர் பைபாஸ் ரோட்ல போற போது எலிஃபென்ட்ஸோடைய மூவ்மெண்ட்ஸ் அதிகமா இருக்கும்.
ம். ஓ! ம். ஆ.
அந்த டைம்ல ரோடுக்குள்ள அதை கிராஸ் பண்ணலாம்.
ம், ம்.
நம்ம வெஹிக்கிள பர்பஸா அது வந்து பிளாக் பண்ணாது.
ஓ!
பட் ஒரு யானை நீங்க வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நீங்க என்ன பண்ணணும்னா அதிகமா வந்து ஹார்ன் கொடுக்கக்கூடாது, லைட்டு நீங்க வந்து டிம் அண்ட் டிப் அடிக்கக்கூடாது.
ஆ. ஓ! ஆ, ஆ.
சைலண்டா வந்து வண்டி வந்து நீங்க ஸ்லோ பண்ணிட்டு மெதுவாக வந்து பேக் வச்சு ஒரு நம்மளுக்கும் யானைக்கும் வந்து ஒரு முப்பது நாற்பது அடி டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கிறது ரொம்ப சேஃப்.
ம். சரி.
சில நேரத்துல பயத்திலேயே நம்ம ஹார்ன் அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிருவோம், எக்ஸலேட்டர் ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி கொடுப்போம்.
ஆ. ம்.
அதெல்லாம் யானைகளுக்கு வந்து ஒரு இரிட்டேட்டிங் ஏற்படுத்தும்.
எஸ்.
அதனால தான் டைம்ல வந்து ஒரு சார்ஜ் பண்ண கூட நமக்கு வந்துடும்.
ஓகே.
ஸோ அதை அந்த பிஹேவியர்லாம் நமக்கு நல்லா தெரிஞ்சதுனால நம்ம அதை பத்தி பயப்பட தேவையில்லை.
ஆ.
உங்களை நாங்கள் சேஃபாக கூட்டிட்டு போயிடுவோம்.
ஓகே.
<laughs>
சார், யானையை சொல்லும்போது சார் ரொம்ப ஞாபக சக்தி அதிகம் உடையதுன்னு சொல்லுவாங்கல்ல. நீங்க தொடர்ந்து பெட்ரோல் போயிட்டு இருக்கீங்க நைட்டு.
கண்டிப்பா. ம்
ஒரு குறிப்பிட்ட யானையோ குறிப்பிட்ட விலங்குகளோ உங்களுடைய வாகனத்தையோ இந்த சவுண்டையோ வச்சு இவர் ரெகுலர் தான் அப்படிங்கிறது மாதிரி ஒரு அப்சர்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு அதுக்கான திறன் இருக்குங்களா சார் யானைக்கு?
ம் ம் எனக்கு நிச்சயமா அதை சொல்ல முடியும்.
ஆ?
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய டீம், வனத்துறை டீம் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி வந்து காட்டுக்குள்ளதான் இருக்கும்.
ம்.
இப்போ வந்து வெளியிலேயே நம்ம ரொம்ப பயப்படுறோம், பட் காட்டுக்குள்ள போறோம் நாங்க நாங்க பயம் இல்லாம சில நேரத்துல போறோம்.
ம்.
அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா நாங்க அதிகமா அந்த சென்ட் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம்.
ம்.
ஆஹ் உள்ளுக்குள்ள வந்து அதிகமா மொபைல் போன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம்.
ம்.
நாங்க ரொம்ப நேச்சுரலா போறதுனால எங்க பாடி ஸ்மெல்லே வந்து எலிஃபென்ட்டுக்கு வந்து அதிகமா பழகிடும். எங்க மக்கள் போற போது, எங்க ஆன்டி போச்சிங் வாட்சஸ், காட் வாட்சர் எல்லாம் போற போது இவர்கள் வந்து நம்மை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து எலிஃபென்ட் இருக்கிறதுனால நமக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வந்ததில்லை.
ம். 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 ஆ.
மேக்ஸிமம் எந்த எலிஃபென்ட்ஸ் ஆகட்டும் சரி, எந்த வன உயிரினமாகட்டும் சரி, முதல்ல வந்து நம்ம தெரியாம அதுக்கு முன்னாடி போய் நின்றாலுமே கூட அது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அலாம் தான் கொடுக்கும்.
ஆ. ஆ.
நம்மளுக்கு வந்து ஒரு ஏய் நான் இங்க இருக்கிறேன், நீ சேஃபா விலகி போயிருந்தா சொல்லும்.
ம். ம். ம்.
அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அழகா விலகி வந்துட்டோம்னா இந்த மனித வனவிலங்கு மோதல் பிரச்சனை வந்து காட்டுக்குள்ள ஏற்படாது.
ம். ஓ.
அதையும் தாண்டி நம்ம போற போதுதான் நம்மளுக்கும் அதுக்குள்ள ஒரு ஒரு பிரச்சனைகள் வந்து ஏற்படதான் செய்யும்.
ஓகே. நாங்க இப்ப டீம் எல்லாம் புதுசா வரோம். சில பேர் தெரியாம அந்த பாடி ஸ்ப்ரே எல்லாம் அடிச்சிருப்பாங்க.
<laughs> இல்ல ஆக்சுவலா வந்து அதுக்கெல்லாம் ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கும் அந்த மாதிரி விஷயங்கள்.
அதெல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்சிருவோம். ஓ.